Hi guys, welcome to Muppadai Training Academy. So exam நெருங்க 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 ரிவிஷன் எப்போது அப்படின்ற மாதிரி எங்க சேனல்ல நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆமாங்க, ரிவிஷன் எப்போது? தரமான சம்பவம் LOADING. ஓகேவா? ஸோ தரமா இருக்கணும் உங்களுக்கு ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு LOADING ஆயிட்டு இருக்கு. என்னையில இருந்து அப்படின்னா ரொம்ப நல்லா வெயிட் பண்ணாதீங்க. இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ரிவிஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ரிவிஷன் கிளாஸ்க்கு மறக்காம வந்துருங்க. இன்னைக்கு ஐம்பதாவது எபிசோடு. ஐம்பது நாளே எப்பவுமே ஸ்பெஷல் தானே. இந்த ஐம்பதாவது எபிசோட்ல என்னெல்லாம் ஸ்பெஷலா இருக்குன்றதை நைட் வந்து வாட்ச் பண்ணுங்க. ஸோ நீங்க இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணீங்க, படிச்சது மறக்குது, மறந்தது படிக்குது அப்படின்லாம் பேச வேணாம். இனிமே எப்படி அது படிச்சது மறக்கும்? எல்லாருக்குமே அந்த பயம்ன்ற ஒரு காரணம் இருக்கிறதுனால படிச்சது மறந்துடுற மாதிரியே தோணும். ஆனா இன்னைக்கு எபிசோட்ல இருந்து நீங்க பார்க்க ஆரம்பிச்சுங்க அனைத்து எபிசோடுகள்னா படிச்சது மறக்கல, உன் மண்டைக்குள்ள இருக்கு அப்படின்றத ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வந்துடும். ஸோ தரமான சம்பவத்தை லோட் பண்ண காத்துக்கிட்டு இருங்க. இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு முப்படை சேனல்ல வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்.